ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மார்ச் பதினைஞ்சாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அந்த வகையில் இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் மீனா மற்றும் முத்து இருவரும் மாலை டெலிவரி செஞ்சதும் கிடைத்த பணத்தை பூக்கட்டியவங்களுக்கு கொடுக்க அவங்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. பிறகு அவங்க இந்த பணத்தை வச்சு நீ என்ன பண்ண போற, நீ தாலி மஞ்சக்கயத்தில் தானே போட்டிருக்க, அதனால தாலி செயின் வாங்கி போட்டுக்க என்று சொல்ல அதற்கு மீனா மறுத்துவிட்டு நான் அவருக்கு கார் வாங்கி கொடுக்க போறேன் என்று சொல்ல எல்லோரும் சரின்னு சொல்கிறாங்க. பிறகு முத்து மற்றும் மீனா இருவரும் பணத்தை கொண்டு வந்து அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாங்க. அவருக்கு அவர் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் உங்ககிட்டே இருக்கட்டும்னு சொல்லிடுறாரு. பிறகு அண்ணாமலை மற்றும் விஜயாவிடம் இருவரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அடுத்ததாக ரோகிணி பார்லர் போகும்போது விஜயா அவரை கூப்பிட்டு வச்சு, நீ பார்லர் வச்சிருக்க, எனக்கு மாதம் மாதம் பாக்கெட் மணி தர, அதுக்கு காரணம் நீ என் மேலே வச்சிருக்கிற மரியாதை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அதை கேட்ட மீனா டக்குன்னு கிளம்பி பீரோவில் இருக்கிற பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வர ரோகிணி அந்த பணத்தை விஜயாவிடம் தான் கொடுக்க போறாங்க போல அப்படின்னு ஆசை காட்டி விட விஜயாவும் அதை பார்த்துட்டு ஆவலாக காத்திருக்காங்க. ஆனால் மீனா அடுப்பில் சாம்பார் வச்சிருக்கேன், கொதிச்சுதான் ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்ப விஜயாவுக்கு பல்ப் ஆயிடுது. அப்போ சொல்கிறாங்க, கொஞ்சம் பணம் வந்தது என்னையே வேலை வாங்குறா அப்படின்னு சொல்லி விஜயா புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு ரோஹிணி பணத்தோட போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்க அதுக்கு விஜயா என்ன பண்ணுவா, மொத்த பணம் எடுத்துகிட்டு போய் அவன் அம்மா கிட்ட கொடுத்துடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீனா கார் செட்டுக்கு வந்து செல்வத்திட்ட முத்துவுக்காக கார் வாங்க போவதாகவும் அது அதுவும் சர்ப்ரைஸாக வாங்கி கொடுக்க போவதாகவும் சொல்ல அதற்கு செல்வம் முத்து ஏற்கனவே சில கார் பார்த்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த காரை பார்க்க போகிறாங்க. அங்கு ஒரு காரை பார்த்ததும் மீனாவுக்கு பிடிச்சு விட அதன் விலை என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு மூணு லட்சம்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்பணம் எண்பதாயிரத்தை கட்டி மீதம் பணத்தை மாதம் மாதம் கட்டினா போதும்னு சொல்கிறாரு. அதுக்கு மீனா பூக்கட்டி கிடைத்த லாபம் ஐம்பதாயிரம் இருக்குது, ஆனாலும் இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சீதாவுக்கு ஃபோனை போட்டு விஷயத்த சொல்ல சீதா சிதம்பரம்னு ஒரு வட்டிக்காரர் இருக்காரு, அவர் நியாயமான வட்டிக்கு கடன் கொடுக்காரு, அவர் கடையை பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிறகு சிதம்பரம் மீனாவின் கடையை வந்து பார்த்துட்டு மேலேருந்து பார்த்த விஜயா கீழே இறங்கி யாருன்னு கேட்க அதுக்கு சிதம்பரம் வட்டிக்காரரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிதம்பரம்னா எதுக்கு என் வீட்டு முன்னாடி நோட்டம் விட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்க அதுக்கு சிதம்பரம் நீங்கள் யாரு அப்படின்னு விஜயாட்ட கேட்க அவர் நான் தான் விஜயா அப்படின்னு சொல்ல உங்கள் பேரில் தான் கடையே இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இப்படியாக இன்னையோட எபிசோடு முடியுது. அதை தொடர்ந்து நாளைக்கு நாளைக்கு வெளியான வீடியோவில் மனோஜ் ரோஹிணியின் பார்லருக்கு போயிருக்கும் போது அங்கே இருக்கிற போர்டில் வேறு பேர் மாற்றப்பட்டிருக்கிறத பார்த்துட்டு என்ன ஆச்சு போர்டில் வேறு பேர் இருக்குது அப்படின்னு மனோஜ் கேட்க அதுக்கு ரோஹிணி பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. அப்போது வித்யா அது பேர் போர்டை வந்து ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கோம் அப்படின்னு போய் சொல்லிடுறாங்க. இதனால மனோஜுக்கு சந்தேகம் வருது.